ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி பப்ஸு, எக் பப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நம்மளும் வீட்லேயே ட்ரை பண்ணலாம். இதுக்கு ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு கிண்ணத்தில், இது வந்து மெஷர்மெண்ட்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. மெஷர்மெண்ட் வேணுன்றவங்க மெஷர்மெண்ட் ஒரு கால் கிலோ மைதா, அவ்வளோதான். இந்த ஒரு கப்பு வந்து கால் கிலோ மைதா பிடிக்கிது. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, தண்ணி ஊற்றி இப்போ பிசைஞ்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சி வச்சுக்கலாம். ஒரு கிண்ணம் தண்ணியும் எனக்கு செலவாகாது. கரெக்டாக அதில் ஒரு கிண்ணம் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் கிண்ணம் தண்ணி தான் பிடிக்கும். தண்ணியை ஒரேடியாக மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க எப்பயுமே. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றி இது மேலே மாவு வந்து காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு அப்படியே எண்ணெய் ஊற்றி எண்ணெயை தடவி இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். அதுக்குள்ளே இது உள்ளே ஸ்டஃபிங் வைக்கணும். அந்த ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். ஃபுல்லாக சைடு எல்லாம் எண்ணெயை வச்சுட்டு எண்ணெயை தடவி விட்டுட்டு தட்டை போட்டு மூடிடலாம். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு உள்ளே வைக்கிற stuffing, onion stuffing, egg egg வந்து வேக வச்சு முட்டை தோலை உரித்து எடுத்து வச்சுட்டேன் ரெண்டாக கட் பண்ணி. இப்போ கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நாலு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நாலு வெங்காயம். அது வந்து நம்மளோட இஷ்டம்தான், நீல வாக்கில் கட் பண்ணுறது இல்லை பொடிசாக கட் பண்ணுறது, எப்படியோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் நீள நீளமாகவும் தான் கட் பண்ணியிருக்கேன். இது வதங்கி வரும்போது இன்னும் சுருண்டு வந்துடும். நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம் அந்த வெங்காயத்தை.
நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். கண்ணாடி பதம் அதெல்லாம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். இதில் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவுக்கு தேவையான சால்ட்டு. இப்போ சால்ட்டு சேர்க்கும் போது நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கி வந்துடும்ல. சால்ட்டு சேர்த்து இதெல்லாம் நல்லா எல்லா இடமும் போகிற மாதிரி திருப்பி திருப்பி விட்டு கலரி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். போதும் இந்த அளவுக்கு. இதுக்கு மேலே இதுவாச்சுன்னா கருகிடும். இப்போ இதில் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனியா பவுட்ரு தனியா பவுட்ரும் ரெண்டு ஸ்பூனு. அடுத்தது கரம் மசாலா, அது ஒரு ஆஃப் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். இது உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து கொஞ்ச நேரம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டு அந்த ஸ்மெல்லு, மிளகாத்தூள் ஸ்மெல்லு, தனியா ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வதக்கி விட்டால் போதும். இது ரெடி ஆகிடுச்சு. கொஞ்ச நேரம் வதக்கி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. மசாலா ரெடி, முட்டையும் ரெடி. இப்போ மாவு எடுக்கலாம். இப்போ எண்ணெயாக இருக்குல்ல, இந்த எண்ணெயை நானே எண்ணெய் கிண்ணத்தில் சேர்த்துடுறேன். எண்ணெய் அதிகமாக இருக்குல்ல சைடில், இதே எண்ணெய் கிண்ணத்தில் சேர்த்துட்டு மாவை ரெண்டாக பிரிச்சிடுறேன். மாவை ரெண்டாக பிரித்து இதில் அஞ்சு உருண்டை எடுக்கிறேன். இந்த மாதிரி எல்லாமே ஒரே சைஸாக அஞ்சு உருண்டை.
அஞ்சு உருண்டையாக எடுத்தாச்சா? இப்போ இந்த பேஷனை அப்படியே ஓரமாக தள்ளி விட்டுட்டு இப்போ இந்த கீழே நான் இடத்த தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதிலையே போட்டு திரட்டி எடுத்துக்கலாம். மாவு போட்டு நான் தேய்ச்சிக்கிறேன். இந்த மாதிரி மாவு போட்டு இந்த அஞ்சு உருண்டையுமே தேய்ச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக மெல்லிஸாக தேய்ச்சிக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இப்போ அஞ்சு உருண்டையும் தேய்ச்சாச்சு. இப்போ ஒரு ஒரு ஷீட்டையும் எடுத்து வச்சு அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அது மேலே தடவி விட்டுறலாம். இந்த ஷீட் மேலே தடவிட்டு எண்ணெய் தடவிட்டு அப்படியே அது மேலே மாவு மைதா மாவை தூவுறேன். இது எதுக்காக செய்கிறோன்னா அப்போ தான் நம்மளுக்கு லேயர் லேயராக வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது. இப்போ மறுபடி ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதை ப்ரெஷ்ஷில் தடவி விட்டுறலாம். ப்ரெஷ் இருந்தால் ப்ரெஷ்ஷில், இல்லைன்னா கையிலேயே கூட தடவி விடுங்க. ஒரு ஒரு ஷீட்டையும் இதே மாதிரியே எண்ணெய் தடவிட்டு மறுபடி இந்த மைதா மாவை அது மேலே கொஞ்சம் நிறையவே தூவிக்கணும். கொஞ்சமாக தூவினா பத்தாது, கொஞ்சம் அந்த ஈ அது மேலே அந்த எண்ணெய் பிசுக்கு மேலே படுற மாதிரி. அப்போ தான் நம்ம தேய்ச்சி மறுபடியும் இது பண்ணும்போது கரெக்டாக நம்மளுக்கு அதே மாதிரி வரும் ஷீட்டு. இந்த பப்ஸு கடையில் வாங்கி சாப்பிட்ற பப்ஸு எப்படி லேயர் லேயராக வருதோ அந்த மாதிரி. இதில் வந்து இந்த எண்ணெய் சேர்க்குற இடத்துல வந்து வெண்ணெய் கூட சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால எண்ணெய் சேர்த்தே செஞ்சுக்கலாம். சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இப்போ செஞ்சின்ட்டுருக்கேன் நான், எப்படி வருதுன்னு. வீடியோ கடைசியில் சக்ஸஸாக இல்லையான்னு சொல்கிறேன், ஓகேவா?
இப்போ ஷீட்டை போட்டாச்சா? அப்படியே லேசாக தான் தேய்ச்சேன், ரொம்ப அழுத்தி தேய்க்கல. லேசாக அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே இந்த நாலு பீஸையும் எடுத்து தனித்தனியாக வச்சிடுறேன். இந்த லேயர் பாருங்கள், தனித்தனியாக இருக்குது. அப்படியே ரொம்ப அழுத்திட்டோம்னா ஒன்றோட ஒன்று போய் அப்படியே ஒட்டிக்கும். ரொம்ப அழுத்தாமல் மேலாப்ப வைக்கணும். இப்போ அப்படியே கையிலேயே தேய்ச்சி விடுறேன். இப்போ அப்படியே கையிலேயே நாலு மூலையும் தேய்ச்சி தேய்ச்சி சமப்படுத்திடலாம். ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து அழுத்தாமல் சும்மா லேசாக இப்படி வச்சுட்டு சார் நல்லா ஸ்கொயராக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம், சுற்றி நாலு பக்கமும் கட் பண்ணிட்டா நல்லா ஸ்கொயராக வரும். நான் ஸ்கொயராக வேணும்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் கட் பண்ணி எடுக்கலை. இப்போ மறுபடியும் கட் பண்ணி எடுத்தால் அதையும் மறுபடியும் நம்ம பொரித்து சாப்பிடணும். கட் பண்ண வேணான்னு சொல்லிவிட்டு நான் அப்படியே போட்டுக்கலான்னு வச்சுட்டேன். நம்ம வீட்டில் தானே சாப்பிட போகிறோம், பரவாயில்ல. ஒரு ஸ்பூனு அதை வச்சுட்டு இப்படி சம்சா மாதிரியும் செஞ்சு மடிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையில் வாங்குகிற பப்ஸு பாக்ஸ் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரியும் மடிக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூனு ஒன்றரை ஸ்பூன் வச்சுக்கலாம். மசாலா நம்ம வதக்கி வச்சுருந்த இந்த ஆனியனை இந்த ஆஃப் முட்டையை அதில் வச்சுட்டு இந்த பக்கம் இருக்கிறத மடித்து, மறுபடியும் இந்த பக்கம் இருக்கிறத இப்படி மடித்து, இதை எடுத்து இங்கே போட்டு, மறுபடியும் இந்த பக்கம் இருக்கிறத அந்த பக்கம் போட்டு அப்படியே லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸு, அவ்வளோதான். நம்ம கடையில் வாங்குகிற ஷேப்பு இந்த ஷேப் தானே வாங்குவோம். எக் பப்ஸு இந்த மாதிரியும் செய்யலாம், சம்சா டைப்பும் செய்யலாம். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
எண்ணெய் வந்து காய வச்சு வச்சுருக்கேன் நான். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக தான் இதை வந்து வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற லேயரும் நல்லா பொரிஞ்சு வெந்து வரும். சம்சா மாடல் போட்டது கொஞ்சம் எடா கூடமாயிடுச்சு, பரவாயில்ல. இப்போ ஒரு பக்கம் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பொறுமையாக தான் இது கொஞ்சம் டைம் எடுக்கும். பொறுமையாக டைம் எடுத்து தான் வேக வைக்கணும். வெந்தது க அழகாக இது வரும்போதே அந்த வெந்து வர்றது எல்லாமே புஸ்ஸுன்னு அப்படியே கொஞ்சம் மேலே எழும்பி வருது. லேயர் லேயராக நம்ம போட்டிருக்கோம்ல, அது நல்லா இருக்குது. பரவாயில்ல, சக்ஸஸ் தான். ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணது சூப்பராக சக்ஸஸ் ஆகிடுச்சி. நானே எதிர்பார்க்கல. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்லேயே செய்கிறதுனா குட்டீஸும் கொஞ்சம் ஆசையாக சாப்பிடுவாங்கள்ல, எங்கள் அம்மா செஞ்சதுன்னு செஞ்சு கொடுங்க நீங்களும், சரியா? இன்னும் ரெண்டு இருக்குது, இந்த ரெண்டுத்தையும் போட்டுக்கலாம். பப்ஸு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கடையில் வாங்குற மாதிரியே நம்மளுக்கு அவன் இல்லாமல் அழகாக கடாயில் எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்த பப்ஸு மாதிரியாக இருக்குது. கடையில் வாங்கின பப்ஸு மாதிரியே இருக்குல்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Sowmiya ulagam சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எக் பப்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.